सय्यदी या रसूल अल्लाह, सय्यदी या हबीब अल्लाह, सय्यदी या रसूल अल्लाह।
உங்களை போன்று பிறவர் எங்களுக்கு உபகாரம் செய்ய முடியும். அது போன்ற பேருபகாரம் நபி அவர்கள் இருந்துச்சு. நம்ம மீது பிரியம் வச்சவங்க உலகத்துல அது போன்று பிரியம் வச்சவங்க யாரும் இல்லை. துன்பத்தை பார்த்து துடி துடிக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் கூட இருக்க முடியாது. முகமது ரசூலுல்லாஹ் இருந்தான், நம்ம மீது ஹதீஸாக இருந்தான். அழகென்று சொன்னால் அழகுக்கு ஒரு வடிவம் கொடுத்தால் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை கொண்டு உலகத்தில் நீங்கள் பிறரை மஹப்பத் வைக்கிறீர்களோ அவை அனைத்திற்கும் முன்னால் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து பார்த்தால் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
अल्लाह, सय्यदी या हबीब अल्लाह, इस करम का करूं शुक्र कैसे अदा, इस करम का करूं शुक्र कैसे अदा।